சரி என்று திரும்பி பார்க்கிறது. அப்பொழுது காட்டில் இருந்து புறப்பட்டு வந்த ஒரு புலி மானை பார்க்கிறது. இந்த பக்கம் போகலாம் என்று திரும்பி பார்க்கிறது. வானத்தில் இருந்து பேர் இடி கேட்கிறது. மானுக்கு காலெல்லாம் நடுங்க யோசிக்கிறது. அதனால் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியவில்லை. காரணம், அது பிரசவ வலியில் இருக்கிறது. குட்டியை ஈனுவதில் தன்னுடைய கவனத்தை செலுத்துகிறது. அந்த சூழலை வேடன் பார்க்கிறான். அங்கே ஒரு புலி நிற்கிறது. இந்த பிரசவ வாடைக்கு புலி வந்துவிடக் கூடாது என்று மனம் ஏதோ ஒன்று செய்ய தன் அம்பை சரியாக புலியிடத்தில் திரும்புகிறான் வேடன். புலியை அடிக்கிறான். தன் மீது அம்பு பாய்ந்த போது தன்னை அடித்த வேடனை துரத்துகிறது புலி. இடி இடித்தது இல்லையா? அந்த வினாடியில் பெரும் மழையாக பெய்து காட்டில் இருக்கக்கூடிய தீ அணைகிறது. இது கதை. சொல்லும் நீதி என்ன தெரியுமா? நீ உன் கடமையை முழுமையாக செய்தால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பேர் ஆபத்துகளை இயற்கை பார்த்துக் கொண்டிருக்கிறதான் நம்ம. இன்னொரு விஷயம் என்னன்னா, மாணவர்கள் எல்லாருக்குமே சொல்றேன், நீங்க லைஃப்ல வந்துட்டு ஒரே பாதையில போங்க. ஒரு காட்டு வழி பாதை நம்ம போக போறோம் அப்படின்னா போற பாதையிலேயே நம்ம திரும்புவோன்றதுக்கு என்ன கேரண்டி? காட்டு பாதைக்கு சொல்லுங்க. திரும்பி வர போறது கிடையாது. காட்டு பாதையில எதெல்லாம் எதுக்க இருக்கோ எல்லா பழத்தையும் பறிச்சு எடுத்து சாப்பிடுங்க உறிஞ்சு. காட்டு பாதையில வரும் பொழுது நம்ம அதே பாதையில வர மாட்டோம். அதேதான் வாழ்க்கைக்கு சொல்றேன். எது எது நமக்கு திறமைகள்லாம் நம்ம முன்னாடி வருதோ எல்லாத்தையும் எடுத்துரு. நம்ம திரும்பி வரும் பொழுது பார்த்துக்கலாம் என்று விடாத, நமக்கு அது கிடைக்காது. மூணாவது டாபிக், இங்க வந்து நின்று பேசுறவங்களுக்கும் இங்க நம்மளை மதிச்சு வந்திருக்கவங்களுக்கும் இந்த கல்லூரியை மதிச்சு வந்திருக்கோம்னா அதோட இது என்னன்னு தெரியும். நம்ம உட்கார்ந்துருக்கோம் நாலு மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்துருக்கோம். உட்கார்ந்து கேட்கிற உங்களுக்கே ரொம்ப சலுக்கு எடுக்குதுன்னா இங்க வந்து நின்று உட்கார்ந்து நம்மளுக்காக வந்து உட்கார்ந்து பேசுறாங்களே, இவ்வளவு தூரம் நின்னு பேசுறாங்களே, கைய நல்லா என்ன ஏன் இருக்கோமாடா இல்ல உட்காருவோமா எந்திரிச்சுவோமா பேசிட்டு இருக்கலே மூணு பேர் பின்னாடி வந்து தூங்குறான். மோடி நின்னு பேசுவாரு முன்னாடி முன்னாடி இருக்கிற நாலு பேர் கேட்கிற மாதிரி ஆக போனான். ஒரு டீக்காக பலாத்துக்காக நமக்கு தெரியாது. கடைசியில உள்ளவே படுத்து தூங்கிடுறான். மோடி பேசி முடிக்கிறாரு, முன்னாடி உள்ள நாலு பேர் தட்டுவான், பின்னாடி எந்திரிச்சு கேக்குறான், என்னப்பா பேசுன? ஏ அட ஏன்டா முன்னாடி தட்டுனாங்க, தூங்கிட்டேன், சவுண்டு கேட்டு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு கதையை முடிக்கிறான். எதுவா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில சரியான முடிவெடுங்க, சரியான பாதையில போங்க. காதல் மட்டும்தான் கிடையாது வாழ்க்கை, எல்லாமே தேர்வுதான். சார் சொன்ன மாதிரி எல்லாருமே எல்லாமே தேர்வுதான். வாழ்க்கைனாலும் ஒரு தேர்வுதான், எல்லாத்துலயுமே ஜெயிக்கணும். போட்டியா இருந்தாலும் சரி, படிப்பா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, மனதை வந்து தளர விட்டுறாதீங்க. Okay, thanks.